வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மூணு சைட்டு ஜோடி சைட்டுங்க. இணைஞ்ச மாதிரி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரோட்டில் கொங்கு திருமணத்துக்கிட்ட லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து ரெண்டு கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. கிழக்கு, தெற்கு, வடக்கு பார்த்த சைட்டுங்க. கிழப்புறம் முப்பது அடி ரோடுங்க, தென்புறம் இருபத்தஞ்சு அடி ரோடுங்க, வடபுறம் இருபத்தஞ்சு அடி ரோடுங்க. மூணு பக்கம் ரோட்டோட இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வளவு போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. அருமையான சைட்டுங்க. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, பக்கத்தில் ரெண்டு வீடுகள் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம். மொத்தம் பன்னெண்டு சென்ட்டுங்க. முப்பதுக்கு அறுபது, மூணு சைட்டுங்க.